ஒட்டுமொத்தமா ராஜாங்கத்தோட குடும்பத்தையே வேற இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஈஸ்வரிக்கு சரியான பதிலடி தமிழ்ச்செல்வி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ச்செல்வி ஹோட்டல்ல எச்சையில எடுக்கிறத பார்த்து மனசு கஷ்டப்பட்டு இங்க அப்பத்தாவோ நேரா ராஜாங்கத்துக்கிட்ட எப்படியாவது பேசி தமிழ்ச்செல்விய வீட்டுக்குள்ள chinnamarumagalஆ கூட்டிட்டு வரணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நேரா இங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த அப்பத்தா இங்க ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா? வாமா, என்ன பேசணும், இப்படி வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்க அப்பத்தா இருந்துகிட்டு, இங்க பாரு ராஜாங்கம், ஈஸ்வரி செஞ்ச வேலைக்கு கண்மணியோட வாழ்க்கை இன்னொரு நாசமா போயிருக்கும். நல்ல வேலை கடவுள் மாதிரி தமிழ்ச்செல்வி வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி எப்படியோ ஆறுமுகத்துக்கும் கண்மணிக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட வாழ்க்கையும் அமைஞ்சு போச்சு. அம்மா, இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, வேற ஏதாவது பேசு. அது வந்து ராஜாங்கம், தமிழ்ச்செல்விய நம்ம வீட்டுக்குள்ள மறுபடியும் கூப்பிட்டு சேது கூட ஒன்னா சேர்ந்து வாழ சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, அம்மா உனக்கு வேற வேலை இல்லையாமா? வேண்டாம் விடு, சேதுவோட மனசுல தமிழ்ச்செல்வி இல்லைன்னு ஆயிப்போச்சு. நாளைக்கே சேது எனக்கு தமிழ்ச்செல்வியை பிடிச்சிருக்குன்னு சொன்னானா கண்டிப்பா இந்த வீட்டு chinnamarumagalஆ நான் தமிழ்ச்செல்வியை ஏத்துப்பேன். மத்தபடி நான் ஒரு காலமும் சேதுவுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணவே மாட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, இங்க பாரு ராஜாங்கம், எனக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு நான் பார்க்க கூடாத பார்த்துட்டு என் மனசு ரொம்ப நொந்து போய் வந்திருக்கையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, என்னம்மா அப்படி என்ன நீ பார்த்த? இல்ல, தமிழ்ச்செல்வி ஒரு ஹோட்டல்ல எச்சி இலை எடுத்துக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டோட அமைச்சர் வீட்டோட மருமக எச்ச இலை எடுக்கிறத பார்க்கும்போது என் மனசு அங்கேயே சுக்குநூறா உடஞ்சு போச்சியா. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலதான் இங்க வந்து உன்கிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, இங்க இதை கேட்டதும் மோகனாவுக்கும் ராஜாங்கத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இதை எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த சாவித்திரியோ நேரா இங்க அப்பத்தா கிட்ட வந்து, அம்மா என்னம்மா சொல்ற, அந்த தமிழ்ச்செல்வி எச்சையில பொறுக்கிட்டு ஏதோ ஹோட்டல்ல வேலை செய்யறாளா? சி, அவளுக்கு வேற வேலையே கிடையாதா? படிக்கணும் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு கண்டதை பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டு மருமகளை இங்க ஏத்துக்கணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க. ஏமா நீ ஏமா இப்படி அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? அவளால இந்த வீட்டு குடும்பம் தான் மானம் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் யாராவது போய் இந்த வீட்டு மருமக எச்சையில பொறுக்கிட்டு இருக்காங்கன்னு யாருன்னா வந்து அண்ணனோட முகத்துல காரி துப்பதான் போறாங்க. அப்ப தெரிய போகுது அவளை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, அடியே கூறு கெட்டவளே, வாயை முடிக்கிட்டு அமைதியா போ. அவ ஒன்னும் பிச்சை எடுக்கல, திருடல. அவ உழைச்சி அவ வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிட்டு தான் அவ போய் ஹோட்டல்ல எச்சையில எடுத்துக்கிட்டு இருக்கா. நீ தேவையில்லாதது இங்க பேசிக்கிட்டு இருக்காத. ஐயா ராஜாங்கோ, அவ கிடக்குறாயா, நீயே சொல்லு. தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு மருமக, அவ இப்படின்னு சொன்னா கூட அம்புட்டு பணத்தை நீ வாரி கொடுப்ப. ஆனா அப்படி இருக்கும்போது பாவம் ஐயா, அவ போய் அங்க எச்சையில எடுக்கிறத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கியா. அம்மா இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற?
இங்க பாரியா, அவ நீ பணம் கொடுத்தா கூட கண்டிப்பா அந்த உதவியை ஏத்துக்க மாட்டா. அவளை நீ இந்த வீட்டு மருமகளா சேதுக்கிட்ட பேசி அவனோட பொண்டாட்டியா இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லு. இதுக்கு மேல உங்ககிட்ட நான் என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, உடனே மோகனா இருந்துகிட்டு, அத்தை நீங்க சொல்லும் போதே எனக்கு நெஞ்செல்லாம் பதறுது. என் பொண்ணு கண்மணியோட வாழ்க்கையை காப்பாத்தின தமிழ்ச்செல்வி இப்போ எங்கேயோ போய் ஹோட்டல்ல வேலை செய்யறான்னு சொல்லும் போது உண்மையாவே எனக்குமே கஷ்டமா இருக்கு. என்னங்க, அதான் அத்தை இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, நம்ம சேது கிட்ட நாம பேசலாம். நீங்க பேசுனா கண்டிப்பா சேது கேட்டுப்பான். இருக்குதே நீங்க விடுற கதை. அவ தப்பு பண்ணிருக்கா, அவளுக்கான தண்டனைய அவளை ஏத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா. சேதுவும் தண்டனை கொடுக்கற மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கான். இன்னும் கொஞ்ச நாள்ல சேதுவோட மனசை விட்டு வெளியே வந்துடுவா. கண்டிப்பா சேதுவுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். அதை விட்டுட்டு மறுபடியும் அவளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டு என்ன எல்லா தலையிலயும் மிளகா வரைக்கலாம்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்காளா? இங்க பாருமா, நீ வயசான காலத்துல வாயை முடிக்கிட்டு ஒரு மூளைய உக்காரு. அதை விட்டுட்டு சும்மா அவளையே இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அவ வயித்துல புள்ள இல்லாமையே வயித்துல துணி மூட்டையை கட்டிக்கிட்டு உங்க எல்லாரையும் முட்டாளாக்கியிருக்கா. எவ்வளவு தைரியம் இருக்கும் அவளுக்கு. என்னமோ கண்மணியோட கல்யாணத்தை நிப்பாட்டி அவ வாழ்க்கையை காப்பாத்திட்டதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சொல்ல போனா என் பொண்ணு தான் போய் அந்த ஹோட்டல்ல வாழ்க்கைய பணையம் வச்சு கண்மணியோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கா. என்னமோ நீங்க ஏதோ பெருசா பேச வந்துட்டீங்க. கொஞ்சமாவது என் தாமரைய பத்தி நீங்க பெருமையா பேசுனீங்களானே சொல்லுங்கண்ணே. நான் சொல்லிட்டேன், இதுதான் என்னோட முடிவு. அவ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அம்பிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த வீட்டு பொம்பளைங்க யாரும் படிக்க கூடாதுன்னு சொன்னீங்க. நீங்க சொன்ன ஒரே காரணத்தினாலதான் நானும் சித்ராவும் படிக்காம விட்டோம். ஆனா இந்த வீட்டுக்கு வந்த அந்த மருமக மட்டும், அந்த தமிழ்ச்செல்வி மட்டும் படிச்சாகணுமா என்ன? இப்போ அவளை மெது மெதுவா இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடணும்னு சொல்றீங்க. யார் பேச்சையும் கேட்காத அவளை இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடக்கூடாது மாமா, நீங்க சரின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இங்க ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, அம்மா அதான் நான் சொல்லிட்டேன்ல, எதுவா இருந்தாலும் சேதுவுக்கு பிடிச்சாதான் அவ இந்த வீட்டுக்குள்ள வர முடியும். என்னால இந்த விஷயத்துல தலையிட முடியாதுமா அப்படின்னு ராஜாங்கமும் தன்னோட முடிவை சொல்ல, இதை கேட்டுட்டு அப்பத்தா என்ன சொன்னாலும் ராஜாங்கம் கேட்கவே மாட்டானே. தமிழ்ச்செல்வியோட வாழ்க்கை என்னாக போகுதோ, அவ அங்க போய் எச்சையில எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடவே அங்க அழுதுகிட்டே நேரா ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போன அப்பத்தா நெஞ்சு வலியில அங்கேயே நெஞ்சு புடிச்சுக்கிட்டு படுக்க, ஒரு நாள் எப்பவும் போல மோகனா அப்பத்தாவுக்கு காஃபி கொடுக்க வர எங்க அப்பத்தாவை எவ்வளவு எழுப்பி பார்த்தாலும் அப்பத்தா எழுந்துக்காம அப்படியே இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு மோகனா பதறி போய் எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ராஜாங்கம், ஆறுமுகம், கண்மணி, சாவித்ரி, சித்ரா, ஈஸ்வரி, தாமரன்னு எல்லாருமே பதட்டத்தோட ஓடி வந்து அப்பத்தாவை எவ்வளவு எழுப்பியும் எழுந்துக்காததை பார்த்து எல்லாருமே கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்க, கொஞ்ச நேரத்துல அப்பத்தாவை கூட்டிட்டு வந்து ஹால்லையும் படுக்க வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி இங்க ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த நேரம் தன்னோட போன் அடிக்கிறத பார்த்துட்டு ஓரமா வந்து போனை எடுத்து காதுல வைக்க, இங்க மலர் இருந்துகிட்டு, தமிழ் அப்பத்தா இறந்துட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, இதை கேட்டதும் அங்க தமிழ்ச்செல்வியோ என்ன சொல்றக்கா, உண்மையாவா? ஐயோ கடவுளே, இப்பவே நான் ஓனர் கிட்ட சொல்லிட்டு அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்ச தமிழ்ச்செல்வி வேக வேகமா ஆட்டோவை பிடிச்சு இங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வர அப்பத்தா இறந்து கிடக்கிறத பார்த்து ரொம்பவுமே கத்தி கதறி அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள வராங்க. கொஞ்ச நேரத்துல அப்பத்தாவுக்கோ ஈமச்சடங்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அப்பத்தாவோட ரூமுக்கு போன மலர் இருந்துகிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்க அங்க இருந்த ஒரு பேப்பரையும் எடுத்துக்கிட்டு ஓடி வராங்க. மலர் ஓடி வர்றதை பார்த்ததும் இங்க சேது இருந்துகிட்டு, என்ன மலரு, எதுக்காக இப்படி பதட்டமா ஓடி வர? அம்மா, இந்த லெட்டர் அப்பத்தாவோட ரூம்ல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்ல அதை வாங்கி படிச்சு பார்த்த சேதுவுக்கோ ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, ஏன் சேது அந்த லெட்டர்ல அப்படி என்னையா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்பா இந்த லெட்டர்ல அப்பா அப்பத்தாவோட பேங்க் அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் இருக்காம். அது மட்டும் இல்ல, அப்பத்தாவோட நகையில இருந்து எல்லாமே தமிழ்ச்செல்விக்கு தான் சேரணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்க ராஜாங்கமும் ரொம்பவுமே அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே மோகனா இருந்துகிட்டு, என்னங்க பாத்தீங்கல்ல, சாகர நேரத்துல கூட தமிழ்ச்செல்விக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. நேத்தே அவங்க சொன்னாங்க, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு மருமகளா மறுபடியும் வரணும் இந்த வீட்டுக்கு, அவ படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியலன்னு, பாவம் தமிழ்ச்செல்வியை நினைச்சே அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அம்மா சொல்லியிருக்கும் போதே நான் சரின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்கணும். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையுமே நடக்கிறத பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிறாங்க. அம்மா என்னம்மா இது அநியாயமா இருக்கு, இந்த கிளவி போற நேரத்துல கூட அம்புட்டு பொருளையும் பணத்தையும் அந்த தமிழ்ச்செல்வி பேர்ல கொடுத்துட்டு போயிருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. விடுடி விடுடி, எப்பவுமே அந்த கிழவிக்கு இதானே வேலை, எல்லா பணத்தையும் மொத்தமா அந்த தமிழ்ச்செல்விக்கு தான் கொடுக்கணும், அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு அப்பத்துல இருந்து அந்த கிழவிக்கு ஆசை, அதனாலதான் போற காலத்துல கூட இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டு போயிருக்கு. உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, மலரு போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வியோ இங்க தோட்டத்து வீட்டுல இருக்க மலர் வந்து கூப்பிட்டதும் தமிழ்ச்செல்வி இங்க வீட்டுக்குள்ள வர உடனே இங்க ராஜாங்க இருந்துகிட்டு அப்பத்தா சொல்லிட்டு போன மாதிரி அப்பத்தாவோட நகை பணம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்க, அதை பார்த்ததும் இங்க தமிழ்ச்செல்விக்கோ அதிர்ச்சியா இருக்கு. என்ன அத்தை இது, மாமா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியோட கேட்க, தமிழ் இது உனக்கு சேர வேண்டிய பணம் அப்படின்னு மோகனா சொல்ல, எனக்கு ஒன்னும் புரியலையே. ஆமா அத்தை உனக்காக இந்த பணத்தையும் நகையையும் கொடுக்க சொல்லி லெட்டர்ல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல எங்க தமிழ்ச்செல்வியோ கத்தி கதறி அங்கேயே அழ ஆரம்பிக்கிறாங்க.
உடனே எங்க ராஜாங்க இருந்துகிட்டு, தமிழ்ச்செல்வி என்னை மன்னிச்சிருமா, நேத்தே அம்மா வந்து நீ ஹோட்டல்ல எச்சையில பொறுக்கிறன்னு சொல்லி பொறுத்துக்க முடியாம என்கிட்ட தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடுன்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சினாங்க. ஆனா நான் தான் சுய புத்தி இல்லாம யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி நான் அம்மா கிட்ட சொன்னேன். கடைசியில அந்த வேதனையிலேயே அம்மா படுக்கையிலே இறந்து போயிட்டாங்க. இனிமேலும் நான் அந்த பாவத்தை பண்ணக்கூடாது. இங்க பாரு தமிழ், என்னை மன்னிச்சிரு. நீ இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் சேதுவோட பொண்டாட்டியா வந்தாகணும். இந்த வீட்டு சின்ன மருமகளா நீ இங்கே வந்து இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ்ச்செல்வியோ அழுதுகிட்டே, எனக்கு இந்த பணமும் நகையும் வேண்டாம் அப்படின்னு திரும்பி கொடுக்க உடனே அங்க மோகனா இருந்துகிட்டு, இங்க பாரு, நாங்க ஒன்னும் இந்த பணத்தை விருப்பப்பட்டு உங்ககிட்ட கொடுக்கல. அத்தை ஆசைப்பட்ட மாதிரி இந்த பணமும் நகையும் நீ வச்சுக்கிட்டாதான் கண்டிப்பா அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும். தயவு செஞ்சு இந்த பணத்தையும் நகையையும் நீ வாங்கிக்கணும் தமிழ். உடனே அங்க இருந்த மலருமே, தமிழ் அப்பத்தா ஆசைப்பட்ட மாதிரி நீ வாங்கிக்கோ தமிழ், மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வா. அவங்க சொன்ன மாதிரி அப்பதான் அப்பத்தாவோட ஆத்மா சாந்தி அடையும். அம்மா இவளே பணத்தை வாங்கிக்க மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு வேற இந்தா இந்தான்னு சொல்லி அந்த பணத்தை வேற கொடுத்துக்கிட்டு எதுக்காக வற்புறுத்தணும்? இந்த பிச்சைக்காரிக்கெல்லாம் இவ்வளவு பணம் கேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியோ மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, ஏய்யா சேது, நீ வாயை திறந்து தமிழ்ச்செல்விய ஏத்துக்கிட்டு இந்த வீட்டு மருமகளா வர சொல்லு ராஜாங்க சொல்ல இங்க சேதுவுமே, தமிழ்ச்செல்வி எனக்கும் சரி இந்த வீட்டுக்கும் சரி எவ்வளவோ பண்ணிருக்கா. அவ சொன்ன பொய் தான் என் கண்ணை மறைச்சிடுச்சு. என்ன மன்னிச்சிரு தமிழ். நான் போய் சேர்ந்தாதான் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு மருமகளா வருவான்னு அவங்களுக்குள்ள நினைச்சிட்டாங்க போல. நீ எப்பவுமே இந்த வீட்டு சின்ன மருமகளா மறுபடியும் வரணும். என்னோட பொண்டாட்டியா இந்த வீட்டுக்குள்ள வா தமிழ். உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி அம்மாச்சிக்காக இந்த பணத்தையும் நகையும் நான் வாங்கிக்கிறேன். ஆனா இவர் கூட நான் சேர்ந்து வாழ்வேன் மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. ஏ தமிழ், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அதான் உன்னை மன்னிச்சு மாமாவே உன்னை ஏத்துக்கிறாருல. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? அது இல்லக்கா, இந்த வீட்டு மருமகளாவும் மனைவியாவும் என்னால வர முடியாது. இவர் என்னை எவ்வளவோ கேவலப்படுத்தி பேசினாரு. என் வயித்துல வளர குழந்தைய அசிங்கப்படுத்தி பேசினாரு. இதையெல்லாம் நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் என் அம்மாச்சியோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நான் இந்த வீட்டுக்குள்ள வருவனே தவிர அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள என் காலடி படவே படாது. இப்ப சொல்றேன், எனக்குன்னு இந்த வீட்டுல ஒரு உயிர் இருந்ததுன்னா அது அம்மாச்சி மட்டும்தான். அம்மாச்சியே போனதுக்கு அப்புறம் இனிமே எனக்கு என்ன இந்த வீட்டுல வேலை இருக்கு? இனிமே இந்த வீட்டுக்குள்ள நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்காக தமிழ்ச்செல்வி பணத்தையும் நகையும் வாங்கிக்கிட்டு வெளியே போறாங்க. ஆமா, பெரிய ரோஷம் இருக்கவ, அப்படியே ரோஷம் இருக்கவ எதுக்காக அந்த பணத்தையும் நகையும் வாங்கிக்கிட்டு போனோம் சி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியும் சித்ராவுமே மனசுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க.